நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற நீலம் பண்பாட்டு மையத்திற்கும் நம்மை அம்பேத்கரிய பாதையில் உறுதியாகவும் நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் வழிநடத்தி கொண்டிருக்கிற நமது அன்பு அண்ணன் இயக்குனர் pa ranjith அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, தலித் வரலாறு என்பது மிக நீண்ட நெடிய வலிகள் நிறைந்த, அதே நேரம் கொண்டாட்டம் நிறைந்த தனித்துவமிக்க கருப்பின மக்களின் வரலாற்றை போன்ற மிக நீண்டதொரு ஆழமான வரலாறு. அதை பல்வேறு வடிவங்களில் பல்வேறு காலகட்டங்களில் உழைக்கும் மக்களில் தொடங்கி எழுத்தாளர்கள், பாடகர்கள் என்று பல்வேறு கலை வடிவங்களில் அதை பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் ஒரு துளியை மட்டுமே நாம் பருகி இருக்கிறோம் என்று சொல்லலாம். அப்படி நம்மை வந்தடைந்த சில பாடல்களை உங்களுக்காக நாங்கள் இன்றைக்கி பாடலான்னு இருக்கிறோம். என்னை சிறுவயதில் அம்பேத்கரிய இசைக்குள் என்னை ஈர்த்த மகத்தான கலைஞர் ஐயா தலித் சுப்பையா அவர்களை நினைவு கூர்ந்து அவருடைய சில பாடல்களை உங்களுக்காக பாடவிருக்கிறோம். மற்றும் ஐயா பாவலர் முகில் அவர்களுடைய சில பாடல்களை உங்களுக்காக பாட இருக்கிறோம். முதல் பாடலாக தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே, சமரினில் மாண்ட தலித் வீரர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே, சமரினில் மாண்ட தலித் வீரர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே, தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே, சாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே, சமரினில் மாண்ட தலித் வீரர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே, சமரினில் மாண்ட தலித் வீரர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே.
முதுகுளத்தூரில் இம்மானுவேல் கொலையுண்டதாரால், முதுகுளத்தூரில் இம்மானுவேல் கொலையுண்டதாரால், சாதி வெறியர்களால் செய்த சூழ்ச்சியின் பேரால், சாதி வெறியர்களால் செய்த சூழ்ச்சியின் பேரால், ஆயிரம் ஆயிரம் சேரி எறிந்தது சோக வரலாறு, ஆயிரம் ஆயிரம் சேரி எறிந்தது சோக வரலாறு. அந்த யுத்தத்திலே நாங்கள் சிந்திய ரத்தங்கள் வீணாகி போகாது, அந்த யுத்தத்திலே நாங்கள் சிந்திய ரத்தங்கள் வீணாகி போகாது. தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே, தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே. வெண்மணியில் எரிந்த கண்மணிகள் 44 பேரும், வெண்மணியில் எரிந்த கண்மணிகள் 44 பேரும், பண்ணை மிருகங்களால் திட்டமிட்ட படுகொலைதானே, பண்ணை மிருகங்களால் திட்டமிட்ட படுகொலைதானே. கொலையாளிகளை தப்பிக்கச் செய்தது உயர் நீதிமன்றம், அந்த உயர் நீதிமன்றம். அந்த குற்றவாளிகளை தண்டித்தது எங்கள் மக்கள் நீதிமன்றம், அந்த குற்றவாளிகளை தண்டித்தது எங்கள் மக்கள் நீதிமன்றம். தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே, தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே. ஊஞ்சனை கிராமத்திலே ஐயனார் கோயில் களரியிலே, ஊஞ்சனை கிராமத்திலே ஐயனார் கோயில் களரியிலே, 5 தலித்துகளை அம்பலங்கள் வெட்டி அழித்தனரே, 5 தலித்துகளை அம்பலங்கள் வெட்டி அழித்தனரே. நெஞ்சை உலுக்கிய வஞ்சனை செயலை செய்தது யாராலே, நெஞ்சை உலுக்கிய வஞ்சனை செயலை செய்தது யாராலே? அந்த கரியமாணிக்கம் அம்பலம் என்கின்ற காங்கிரஸ் நரியாளி, அந்த கரியமாணிக்கம் அம்பலம் என்கின்ற காங்கிரஸ் நரியாளி. தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே, தியாகிகளே தியாகிகளே போர் தியாகிகளே. குளப்பாடி கிராமத்திலே குளிக்கச் சென்ற தலித் சிறுவர்களை, குளப்பாடி கிராமத்திலே குளிக்கச் சென்ற தலித் சிறுவர்களை, ஆதிக்க சாதிக்காரன் மின்சாரத்தை பாய்ச்சியும் கொன்றானடா. ஆதிக்க சாதிக்காரன் மின்சாரத்தை பாய்ச்சியும் கொன்றானடா. கழகத்துக்காரனும் காங்கிரஸ்காரனும் கண்டுகொள்ளவே இல்லை. கழகத்துக்காரனும் காங்கிரஸ்காரனும் கண்டுகொள்ளவே இல்லை. எங்கள் மக்கள் கவிஞர் இன்குலாப் அன்று தோலுரித்தது உண்மை. எங்கள் மக்கள் கவிஞர் இன்குலாப் அன்று தோலுரித்தது உண்மை. தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே, தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே. தாழ்த்தப்பட்ட ஒருவர் பஞ்சாயத்து தலைவரானதாலே, தாழ்த்தப்பட்ட ஒருவர் பஞ்சாயத்து தலைவரானதாலே, 7 தலித்துகளை கொடியவர்கள் கொன்று குவித்தனரே. 7 தலித்துகளை கொடியவர்கள் கொன்று குவித்தனரே. நெஞ்சை உலுக்கிய கொடுமை நடந்தது மேல வளவினிலே. நெஞ்சை உலுக்கிய கொடுமை நடந்தது மேல வளவினிலே. இந்த நீசத்தனங்களை வேரோடு களைய போரிட வேணுங்களே. இந்த நீசத்தனங்களை வேரோடு களைய போரிட வேணுங்களே. தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே, தியாகிகளே தியாகிகளே சாதிப்போர் தியாகிகளே. சமரினில் மாண்ட தலித் வீரர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே. சமரினில் மாண்ட தலித் வீரர்களே, சரித்திரமான எங்கள் தோழர்களே.